வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்டில் மன நிம்மதி, மனநிறைவு, மனமகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் தை மாதம் இருபத்தைந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இன்றைய நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா தேய்பிறை சப்தமி திதி இருக்குது. இன்றைய நாள் முழுவதும் சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைய நாள் முழுவதும் கண்டநாம யோகம் இருக்குது. மாலை மூணு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் பத்திரை கரணமும் அதற்கு பிறகு பவகரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தீங்கன்னா நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலத்தை பார்த்தீங்கன்னா மேற்கு திசையில் இருக்கு. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி தேவையும் அவசியம் இருப்பவர்கள் அந்த பக்கம் போகிறதா இருந்தால் வெள்ளத்தை தானத்தை கொடுத்துட்டு போகலாம். நீங்கள் போகிற காரியங்கள் உங்களுக்கு நன்மையாகவும் சாதகமாகவும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைய நாளுக்கான நேர விவரங்களை பார்ப்போம். காலையில் ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் நல்ல நேரமும், மாலையில் நான்கு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஆறு இருபத்தொன்று வரைக்கும் ராகு காலமும், மதியம் பன்னிரெண்டு இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஐம்பத்தி நாலு வரைக்கும் யமகண்டமும், மாலை மூணு இருபத்தி மூணுலேருந்து நாலு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் குளிகை நேரம் நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை சப்தமி திதி. இப்போ இன்றைக்கு சப்தமி திதி அப்படின்னு சொல்லும்போது அடுத்து கண்ட நாம யோகம், இந்த ரெண்டையும் நம்ம வச்சு பார்க்கும்போது அடுத்து தேய்பிறை பத்திரை கரணம். இன்றைய நாளே வந்து ஒரு அசுப நாளாகவே இருக்குது. இன்றைய நாளில் புதிதாக எதையும் செய்யாதீர்கள். நீங்கள் என்னத்தை செய்துக்கிட்டு இருக்கீங்களோ அதை நீங்கள் செஞ்சுட்டு போங்க. அதில் எந்த விதமான ஒரு மாறுபாடும் இல்லை. ஆனால் புதிதாக ஏதாவது செய்கிறதா இருந்தால் தான் இந்த கொல நான் சொல்கிற விஷயங்களை புதிதாக எதுவும் ஆரம்பிச்சிடாங்க. அது தொழில் சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், ஒரு நல்ல ஒரு மங்களகரமான விஷயமா இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்களை இன்றைக்கு ஆரம்பிக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்து இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். இந்த ராசி பலன் அப்படின்னு சொல்லும்போது நான் உங்களுக்கு தெளிவாக ஒவ்வொரு நாளுமே அந்த விளக்கங்களை கொடுத்துட்டு வரேன். ராசி பலன் அப்படிங்கும்போது அது பொது பேர். ஆனால் அந்த ராசி உங்களுக்கு எப்படி வழிகாட்ட போகுது, நானும் இப்போ இன்னைக்கு காணொளிகளில் சில வலைத்தளங்களை பார்த்தேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜாக்போட் அடிக்க போகும் ராசிகள் என்ன அப்படின்னு ஒரு அதில் ஒரு ஆறு ராசியை சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் திருப்புனா ஜெ ராஜா போல் வாழப்போடும் ராசிகள் என்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதில் ஒரு ராசி இதுகளை கணக்கில் சொல்கிறாங்க. இப்போ யார் சொல்கிற கணக்கு சரி? ரைட், யார் சொல்கிற கணக்கு சரிங்கிற ஆராய்ச்சிக்கெல்லாம் போக வேண்டாம். இது உங்களுக்கு வேலை செய்யுமா? அவங்க சொல்கிற ஆறு ராசியில் அஞ்சு ராசியில் மூணு ராசியில் ரெண்டு ராசியில் இல்லை ஒரு ராசியே சொன்னாலும் நடக்குமா அப்படின்னு நீங்கள் ஒருக்கா பார்க்கணும். ஏன் நடக்குமான்னு பார்க்க சொல்கிறேன் அப்படின்னா, இங்கே ராசிங்கிறது பொது கட்டமைப்பு. ராசிங்கிறது சந்திரன் மற்றும் சந்திரனுடைய நகர்வு எந்த நட்சத்திரத்தில் இருக்குதோ அதனுடைய நகர்வை மையமாக வச்சு அந்த ராசி கணிக்கப்படுது. இப்போ இந்த சந்திரன் எதற்கு காரகத்துவமாக இருக்கிறார், எதனுடைய வெளிப்பாடாக இருக்கிறார், எதுக்கு ஒப்பீடாக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் மனம் சார்ந்த விஷயங்களுக்கு இருக்கிறார். அப்போ உடல் மனம் சார்ந்த விஷயத்துல இருக்கும் சந்திர பகவான் எப்படி உங்க வாழ்க்கையை வழிநடத்த போறார் அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். அவர் உடலா இருக்கிறாரு, மனமா இருக்கிறார். மனம் தான் எல்லாத்துக்குமே அடித்தளம். ஆனா உங்களை வழி நடத்துறது அங்க உயிர் சக்திங்கிற ஒரு விஷயம். அந்த உயிர் சக்தி எங்க இருக்குன்னா லக்னத்துல இருக்கு. லக்னம் சூரியன்ல இருந்து கணிக்கப்படுது. ஒரு மாதம் தொடக்கத்துல சூரிய பகவான் இந்த மாதத்துல தான் இருப்பார், இந்த ராசி கட்டத்துல தான் இருப்பாருங்கிறது நம்மளுடைய முன்னோர்களோட கணிப்பு சரியா இருக்கும். அப்ப அந்த கணிப்புக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் ஒரு மாசம் அந்த லக்னத்துல இருப்பார் சூரிய பகவான். நேரங்கள் மாறும்போது அவருடைய அசைவை வச்சுக்கிட்டு அந்த லக்னம் மாறும், லக்ன புள்ளி மாறப்போகுது. அப்ப அவரை வச்சுக்கிட்டு நம்ம அது உயிர். அப்ப லக்ன பலனை கேளுங்க. நீங்க எல்லாரும் கேட்க வேண்டியது லக்ன பலன் அப்படிங்கிறதுக்கு தான் உங்களுக்கு இந்த தெளிவான விளக்கத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாதி பேருக்கு லக்னம்னா என்னன்னே தெரியாது. லக்னம் தான் ஜன்ன ஜாதகத்தை எடுத்து லக்ன பலனோட ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அடுத்து நீங்க தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது உங்களோட மகாதிசை புத்தி என்ன நடக்குது. தசைநாதனும் புத்திநாதனும் கர்ம நட்சத்திரத்துல இருக்காரா? மகாதிசையும் புத்தியும் உங்களுக்கு சாதகமா பாதகமா? அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு மகா திசையில ஒரு புத்தி ஊழ்வினை புத்தியா இருக்கு. அந்த புத்தி நடக்குதா இல்லையா? இவ்வளத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு ஜாதகத்தை நீங்க பார்க்க ஆரம்பிச்சா மாத்திரம்தான் நான் சொல்ற பலன் இல்லை, எந்த ஒரு ஜோதிட ஜாம்பவான், சக்கரவர்த்தி, கலாபூசணம் அப்படின்னு விருது எடுத்த நிறைய பேர் இருந்தாலும் அவங்களுடைய அந்த வாக்கு உங்களுக்கு வழிகாட்டுமா இருந்தால் நீங்கள் வந்து இவ்வளோ விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கணும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தந்தை, தந்தை வர உறவுகள், தந்தை சார்ந்த விடயங்கள் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களோட முயற்சினால குறிப்பிட்ட பல்கலைக்கழகத்தில் குறிப்பிட்ட துறையில கல் பல்கலைக்கழகமோ கல்லூரியிலையோ கல்வி கற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து உங்கள் வாழ்க்கையை மாற்றத்துக்கு ஏதோ ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஒரு புதிய வீடு கட்டணும், புதிய தொழில் செய்யணும், வியாபாரம் ஆகணும், ஒரு திருமணத்தை நடத்தணும், ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ளணும், ஏதோ ஒரு முயற்சியை நீங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, அது முயற்சி கைகூடக்கூடிய நாளாக இருக்கு. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி தம்பி தங்கைகளுடைய ஆதரவு இன்றைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்களோட வாழ்க்கையிலும் சில நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீங்கள் சூரிய பகவான், குலதெய்வம், கர்நாட் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து ரிஷபராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தார். குடும்பத்தார் அப்படின்னு சொல்லும்போது உங்களை பெற்றவங்க, பெற்றவங்களை பெற்றவங்க, நீங்கள் பெற்றவங்க, உங்கள் கூட பிறந்தவங்க, நீங்கள் கட்டிக்கிட்டவங்க, இவ்வளோ பேரும் ஒரு குடும்பமாக இருக்கும்போது அந்த குடும்பத்தார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இன்றைக்கு மிக மிக கவனமாக இருக்கணும். வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, போய்கிட்டு இருந்தாலும் சரி, வாகனங்களை செலுத்தினாலும் சரி, வாகனங்களை பயணித்தாலும் சரி, நடந்தே போனாலும் சரி, அவதானமாக. தொழில் செய்கிற நிறுவனங்களில் அவதானமாக, வீட்டிலேயே தொழில் வீட்டு வேலைகளை பார்க்குறவங்களா இருந்தாலும் அவதானமாக, நிதானமாக அவதானத்தோட செயற்படுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கையில் இருக்க பணம் தேவையில்லாமல் விரைய செலவுகளை உருவாக்கும். உங்களுடைய ஒரு வார்த்தை, நீங்கள் தேவையில்லாமல் அவசரப்பட்டு கோபத்தில் ஒரு விடுற வார்த்தை ஒரு பெரிய பிரிவையோ பெரிய ஒரு சிக்கலை உருவாக்கும். அதனால கொஞ்சம் கவனமும் நிதானமாக எல்லாரும் இருக்கிறது நன்மை தரும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், குலதெய்வம், கருணாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்க கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னு சொன்னா, திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கவங்க அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். ஏன்னா இன்றைக்கு உங்களுடைய மனநிலை, அதாவது உயிர் சக்தி இங்கே வந்து வலுவாக இல்லை, அந்த சக்தியா இல்லை, கொஞ்சம் ஏதோ ஒரு பறிகொடுத்த நிலையில, ஏதோ ஒரு தாக்கத்து நிலையில ஒரு விதமான ஒரு சிக்கலை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாகவே இன்று இருக்கு. அதாவது நீங்களே உங்களுக்கு அது உணர்வீங்க, என்னால் இன்னைக்கு எதுவும் செய்ய முடியாமல் இருக்கே, செய்தால் சரி வருமா அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு குழப்பத்தோடு நீங்கள் முடிவெடுக்க போனீங்கன்னா எல்லாமே சிக்கலாயிரும். என்ன இடத்துல முடிவெடுக்கக்கூடாதுன்னா அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எடுக்கக்கூடாது.
கணவன் மனைவி இடத்திலே உங்ககிட்ட இருக்க தாக்கத்தை கொண்டு போயிட்டு கணவன் மனைவி இடத்திலே ஒரு தாக்கமாகவே, ஒரு கோபமாகவே, வேகமாகவே இறக்கிறீங்க. இதனால சிக்கல்கள், தேவையற்ற வார்த்தை பிரயோகங்கள், அதனால அதுகளை கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. நண்பர்கள், உறவினர்கள், பங்குதாரர்கள், தொழில் செய்கிற நிறுவனங்கள், வெளிஜன தொடர்பு அப்படின்னு சொல்லப்படுற எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். குழந்தைகள் விஷயத்திலையும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துடக்கூடாது. இந்நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள மகாலட்சுமி, குலதெய்வம், கருணாநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமேல் நாளாக அமையும். அடுத்து கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது கடன் கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீரும். நீண்ட நாளுக்கு பிறகு உடல் நீ உடல் ரீதியாக மன ரீதியாக சந்தித்த பல சிக்கல்கள் தீர்ந்து ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில் சார்ந்த முயற்சிகள் ஏதோ ஈடுபட்டுக்கிறீங்க, தொழில் மாற்றம், வேறொரு தொழில் போகணும், புதிய தொழிலுக்கு போகணும், தொழிலில் பதவி உயர்வு கிடைக்கணும், தொழிலுக்காக வேண்டி வெளிநாடு போகணும், வாய்ப்புகள் இருக்கு. ஒரு நோயிலிருந்து விடுபடுறது, நோய்க்கு சரியான சிகிச்சை கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. கடன் தொல்லைகளிலிருந்து விடுபடுறது வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடுறது வாய்ப்பு இருக்குது. இந்நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ள விநாயகப் பெருமான், குலதெய்வம், கருணாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமே நாளாக அமையும். அடுத்து சிம்மராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். எந்த ஒரு அவசரப்பட்ட முடிவும் எடுத்துடக்கூடாது. சொத்து, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. வாங்குறது, விற்கிறது, அடகு வைக்கிறது, பாக பிரிவினை கூடாது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், களியாட்டம் சம்பந்தப்பட்ட விஷயம், இரண்டாவது திருமணத்துக்காக ஒருத்தர்களை காதலிக்கிறீங்க, எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்ள நீங்கள் குலதெய்வம், கருணாநாதன், யோகாதிபதிகளை ப செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான அமையும். அடுத்து கன்னிராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய், தாய் வழி உறவுகள், தாய் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். வீடு, காணி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல எந்த ஒரு முடிவும் எடுத்துடக்கூடாது. வாங்குறது, விற்கிறது, அடகு வைக்கிறது, அது தொழில் பண்ணுறது, ஈட்டுறது, இது எதுவுமே கூடாது. அடுத்து கணவன் மனைவி இடத்துல கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம். முக்கியமாக ஒரு ஆண் குழந்தை சம்பந்தப்பட்டு, குழந்தைகள் சம்பந்தப்பட்டு, அவங்களுடைய முன்னேற்றம் சம்பந்தப்பட்டு கூட அது வரலாம். அதனால கவனமாக இருக்கணும். தொழில், சுயமாக தொழில் செய்கிறன்ற பேரில் கையில் இருக்க பணத்தை, சொத்துக்களை அடகு வைக்கிற, இல்லை அந்த சொத்துக்களில் வீடுகள்லேயே நான் ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன் இன்றைக்கி, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் இருக்கிறது நன்மை தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வி கற்கிறவங்க, கல்வி அதாவது பாடசாலை கல்வி கற்கிற மாணவர்கள் ப கல்வியில் கொஞ்சம் ஆர்வமும் கவனமும் செலுத்த நன்மை தரும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை, மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகளையும் அம்பாள் வழிபாடுகளையும் அதே நேரத்தில் குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவச பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது நன்மையை தரும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. வாழ்க்கையை மாற்றுறதுக்கான ஏதோ ஒரு முயற்சியை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த முயற்சியில் சில தடைகள் தாமதங்கள் வரலாம். வந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கான நாள் வரும்போது அதுக்கான வாய்ப்புகள் தெளிவாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை கொடுக்கும். அதே நேரத்தில் பயணங்கள் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் இடையிலே சில கருத்து வேறுபாடு, அவங்களோட வாழ்க்கையை மாற்ற போகிறோன்னு ஏதோ ஒரு முடிவு எடுத்துன்னு அதில் ஒரு சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பொறுமையும் அமைதியும் காக்கிறது நன்மையை தரும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான் குலதெய்வம் கர்ணநாத் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது குடும்ப உறுப்பினர்கள், தாய் தந்தையர்கள், தாத்தா பாட்டி, கணவன் மனைவி, குழந்தைகள், கூட பிறந்தவங்க, சகோதர சகோதரிகள், இவங்களுக்கு இடையிலே சில கருத்து வேறுபாடுகள் முரண்பாடுகள் எல்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்கி இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உங்களுக்கு சாதகமான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு, அல்லது அவங்களுக்குள்ளே அந்த கருத்து வேறு ரெண்டு பேர் இல்லை குடும்ப உறுப்பினருக்குள்ளே அந்யுன்யங்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, எதிர்பாராம நடக்கக்கூடிய சில அங்கத்தவர்கள் குடும்பத்துக்குள்ளே வர்றது, குடும்ப அங்கத்தவர்களோட எண்ணிக்கை, ஒரு குழந்தைக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க வாய்ப்பு இருக்கு. ஒரு கு வீட்டில் இருக்கிற தம்பியோ தங்கைக்கோ அல்லது உங்களுக்கோ ஒரு வரன் தேடுறீங்க அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பணம், கையில் இருக்க பணங்கள் குறையிறது, இல்லை தேவையில்லாத ஒரு செலவு நஷ்டம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, அதனுடைய அதனால உங்களுக்கு ஒரு பண இருப்பு அதிகரிக்கிறது, இதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு நீங்கள் இன்னைக்கு உங்களை பார்த்துக்கிட்டா போதும். நீங்கள் குழம்பி, ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை உங்களுக்குள்ள இருக்குது. அந்த குழப்பத்தால் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா தேவையற்ற முடிவுகளை எடுப்பீங்க. என்னென்ன விஷயத்துல கணவன் மனைவி இடையிலே, உங்களுடைய இருக்கக்கூடிய மன அழுத்தங்களை பகிர்றதுன்ற வேற வேற விஷயம். ஆனால் அழுத்தமாகவே, கோபமாக, சினமாக, இல்லை அவர்களை பாதிக்கும் விதமாக நீங்கள் எதிரில் இருக்க நபரை பாதிக்க விதமாக அதை வந்து கொடுக்குறது அது தப்பு. அதெல்லாம் இன்றைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலே சில முடிவுகளை எடுக்காதீங்க. குடும்பம் சார்ந்த முடிவுகளை எடுக்காதீங்க. தொழில், கம்பெனி, க நிறுவனங்கள், வியாபாரங்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தைகள் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நன்மையை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்திலையும் உங்களுக்கு சாதகமாக அமைத்துக் கொள்றதுக்கு உங்கள் ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவருடைய அதிபதி தட்சிணாமூர்த்தி குலதெய்வம் கர்ண யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, நீண்ட நாளாக வெளிநாடுகளுக்கு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்க, தொழில் ரீதியாக வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணுறவங்க, கடற்கடந்தோடு தொடர்போட ஏதோ ஒரு முயற்சி செய்துக்கிட்டு இருக்கவங்க, அது தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், உங்களுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினராக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக, இந்த சார்ந்த விஷயங்களை நன்மை நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் செலவுகள், வீண் விரயங்கள் கட்டுப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொடுத்த கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளைக்கு பிறகு ஒரு உடல் உபாதையிலிருந்து மன உபாதையிலிருந்து வெளியே வந்து பெருமூச்சு விடக்கூடிய ஒரு நாளாக வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெண்களுக்கு, முக்கியமாக பெண்களுக்கு உடல் நலம் மேன்மைப்படக்கூடிய நாளாக இருக்குது. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் சரியாக பயன்படுத்தி கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது, வாழ்க்கையில் நிறைய பேருக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். சில பேருக்கு வீடு வாங்கணும், காணி வாங்கணும், சொத்து கிடைக்கணும், பிறந்த இடத்துல பெ பேரும் புகழும் வாங்கணும், காதலை உருவாக்கி கொள்ளணும், குழந்தைகள் தனக்கு பிறகு குழந்தைகளை வாரிசுகளை உருவாக்கணும். எல்லாருக்குமே ஒருக்கான நாளும் நேரமும் அதுக்கான அமையும். அதுக்கான நாளும் நேரத்தை அமைச்சு கொள்ளுங்க. ஆனால் இன்றைய நாளில் அதுக்கான இந்த முயற்சியும் செய்யாது. கொஞ்சம் மனசை கட்டுப்பாடோடு வச்சுக்கொள்ளுங்க. எதிர்பார்ப்புக்கு மாறாக சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா அக்கா சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான் தர்மசாஸ்தா குலதெய்வம் கருணாதன் யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிமை நாளாக அமையும். அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இப்போ நான் சொல்கிற போகிறது வந்து உங்களுக்கு மூணு பேருக்கு, உங்களுக்கு, உங்களுடைய தந்தைக்கு, உங்களுடைய குழந்தைகளுக்கு. அவங்க யாராவது தொழில் செய்கிறாங்கன்னா, வியாபாரம் செய்கிறாங்கன்னா அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கும். இந்த கல்வி சார்ந்த விஷயங்களில் நீங்களாக இருக்கணும், உங்களுடைய குழந்தைகள் சம் சம்மந்தப்பட்ட விஷயம் கவனமாக இருக்கணும். அவர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் உங்களுடைய தந்தையாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், இவங்களுடைய வாழ்க்கை விஷயங்களில் அவங்க எங்கே போகிறாங்க வாராங்க அந்த விஷயங்களில் அவங்களுக்கு ஏதாவது உடல் தொந்தரவுகள் உபாதைகள் ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாடுங்க. அதே மாதிரி இந்த கையில் இருக்க பணங்களை சொத்துக்களை அடகு வச்சு இல்லை அது மூலியமாக ஏதாவது வருமானம் ஈட்டுறேன் வேண்டாம். கையில் இருக்க ஒரு பணத்தை கொண்டு போய் போட்டு ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறேன் வேண்டாம். இன்றைக்கு பொறுமையும் அமைதியும் காக்கிற நன்மை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்தையும் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.